வணக்கம் dhanusu rasi நண்பர்களே. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டான 2025வது ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போங்க. எல்லா கிரக அமைப்புமே 2025 உங்களுக்கு சரியாக வந்து இருக்க போகுதுங்க. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு, பல வருடங்கள் கழிச்சு கிரகநிலைகள் நல்லா வரப்போகுது அப்படின்னா அது வந்து 2025வது ஆண்டு தான். ஏன்னா கடந்த பல வருடங்களாகவே கிட்டத்தட்ட ஒரு 7.5 சனியே வந்து உங்களுக்கு 7.5 வருஷம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 1.5 வருஷம்னு வச்சுக்கோங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் 9 வருஷ காலமாகவே எல்லா கிரகங்களுமே தனுசு ராசிக்கு தண்ணி காட்டுற விதத்தில் தான் இருந்தது. அதாவது அந்த கிரகங்கள் வந்து சரியாக இல்லை, நம்மளை கொடுமைப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயங்களை தான் எல்லா கிரகங்களுமே செஞ்சுக்கிட்டே இருந்தது. நம்மளும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். சனி விலகுனா நல்லா இருக்கும்னு நினைப்போம், சனி விலகிரும். ஆனால் அப்பையும் பிரச்சனை தீராது. என்னடா காரணம்னு பார்த்தா மறுபடியும் ஏதாவது ஒரு கிரகம் வந்து மோசமான ஒரு சூழ்நிலையில் வந்து நிற்கும். சரி, அந்த கிரகம் விலகுனா நல்லா இருக்கும்னு சொல்லி நினைப்போம். அந்த கிரகமும் விலகும், மறுபடியும் நமக்கு நல்லா இருக்காது, நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லை? மறுபடியும் வேற ஏதாவது ஒரு கிரகம் வந்து நமக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருக்கும். இப்படி தான் உங்களுடைய கடந்த ஒரு 8-9 வருட காலங்கள் வந்து ஓடிப்போச்சு. அந்த கடந்த காலங்கள் அப்படின்னு நினைக்கிற போது அதை கனவுல கூட நினைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் நமக்கு வந்து மனசில் வந்து தோணும். ஏன்னா அவ்வளோ பாடாப்படுத்தி வச்சிருச்சு பார்த்துக்குங்க. அது ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம் இல்லை, உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த கஷ்டத்தையும் ஒரு மூட்டை கட்டி உங்கள் தலையில் தூக்கி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் அந்த கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துச்சு. ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துலையாவது நல்லது நடக்குமான்னு கூட நீங்கள் தேடி பார்த்துருந்துருப்பீங்க. ஒரு சின்னதில் கூட எந்த விதமான நன்மையுமே நடந்திருந்திருக்காது. லேசாக கூட சிரிக்க முடியாது, லேசாக கூட சந்தோஷப்பட முடியாது. அப்படிப்பட்ட தருணங்கள் தான் கடந்த காலத்தில் வந்து உங்களுக்கு இருந்துச்சு. இழக்கக்கூடாது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இழந்த விஷயங்கள் தான் அதிகம். நமக்கு கிடைச்ச விஷயங்களை காட்டிலும் நம்ம கையை விட்டு போன விஷயங்கள் தான் அதிகம். நமக்கு எது தேவையோ எது முக்கியமானதோ அதுதான் முதல்ல நம்ம கையை விட்டு போயிருந்திருக்கும். அதுதான் நம்ம கையில் இல்லாமல் இருந்திருந்திருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் பலருடைய திருமண வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக போச்சுங்க.
கடந்த காலத்தில் பலருக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு பார்த்துக்குங்க. அப்போ டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பொண்ணுனுடைய நிலைமை எப்படி இருக்கும், ஒரு பையனுடைய நிலைமை எப்படி இருக்கும், ஒரு அனாதையான மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். குடும்பத்தை பிரிஞ்சு, பிள்ளைகளை பிரிஞ்சு, ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து பலருக்கு வந்துருச்சு. திருமணம்னாலே மறுபடியும் பயப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஆண்களுக்கு பொண்ணுகளை கண்டாலே பயம், பொண்ணுங்களுக்கு வந்து ஆண்களை கண்டாலே பயம். அந்த சூழ்நிலையில வந்து உருவாக்கி வச்சிருச்சு. அதே மாதிரி நிறைய அசிங்கம், நிறைய அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறது. லவ் பண்ணுறவங்களுக்கும் அப்படிதான். ஏகப்பட்ட பேர் லவ் பண்ணுறவங்களுக்கு வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, பிரிஞ்சு போகிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்பட்டுருச்சு. அவங்கெல்லாம் இன்னியும் அந்த வழியிலிருந்து மீண்டு வர முடியாமல் தான் இருக்காங்க. அந்த வேதனையோடு தான் இன்றைக்கும் சில இளைஞர்கள், அந்த இளம் பெண்கள் வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் தீராத காயங்களை கொடுக்கறது இல்லையா, அதனால தான் அந்த காயங்களை வந்து கொடுத்துருச்சு. ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தை பூரா சிதைச்சு வச்சுருக்கும், ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கும் பொருளாதாரமே. பணம் அப்படிங்கிறதே நம்மளை படாத பாடுபடுத்தி இருக்கும். யாருக்கிட்டையெல்லாம் 100 ரூபா கேட்கக்கூடாதோ, 50 ரூபா கேட்கக்கூடாதோ, அவங்க கிட்ட பூரா 100 ரூபா கேட்கறது, 50 ரூபா கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை ஆளாக்கி இருக்கும், அசிங்கப்படுத்தி இருந்திருக்கும். எத்தனையோ பேர்கிட்ட நம்ம உதவி செஞ்சிருந்திருப்போம். அவங்கெல்லாம் இந்த காலத்தில் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட போய் உதவி கேட்டால் கூட நம்மளை உதாசீனப்படுத்துகிற மாதிரியான வேலைகளை தான் அவங்க வந்து செஞ்சிருந்திருப்பாங்க. ஆக பணம் அப்படிங்கிறது நம்மளை பாடா படுத்தி எடுத்துருத்துருக்கும் பார்த்துக்குங்க. ஒரு பக்கம் வருமானம் வர்றதுக்கு பதிலாக வருமானமே வராது, வருமானம் வந்திருந்தாலும் வந்து அதை சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் கடன் காட்சி பிரச்சனை நிறைய பேத்துக்கு. கடனு கடனு கடனுன்னு சொல்லி ஊரை விட்டே ஓடுற ஒரு சூழ்நிலை, செல்போனெல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இப்படியெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனைகளை வந்து உருவாக்கியிருக்கும் கடந்த காலத்திலேயே உங்களுக்கு எல்லாத்துக்குமே. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து சுகமெல்லாம் கையை விட்டு போயிருந்திருக்கும். வீடை விற்கிற சூழ்நிலை, வேறு நிலங்களை விற்கிற சூழ்நிலை, இப்படி எல்லாமே வந்திருந்திருக்கும். சிலருக்கு வேலை இருந்திருக்காது, சிலருக்கு தொழில் இருந்திருக்காது. வேலையும் இருந்தாலும் போச்சு, தொழில் இருந்தாலும் போச்சு, இப்படி எல்லாமே போச்சு போச்சுங்கிற ஒரு சூழ்நிலை தான் 2024 வரைக்குமே உங்களுடைய நிலைமை வந்து அதுதாங்க.
சரி, இதெல்லாம் 2025 மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறும். ஏன்னா மீண்டும் ஒரு வாழ்க்கையில் ஆரம்ப புள்ளி வந்து இப்போ வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையை புதிதாக தொடங்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த 2025வது ஆண்டு. சரி, அதில் என்ன நடக்கும், என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஏழரை சனி விலகிருச்சு. ஏழரை சனி இப்போ இல்லை. சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சரியாக தான் இருக்கார். அவருனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அவரு நமக்கு நல்லது செய்கிற விதத்தில் தான் அவர் இருக்கார். அடுத்து நம்மளை கெடுக்கக்கூடிய அமைப்பில் யார் இருக்கா அப்படின்னா இப்போ ராகு பகவான் தாங்க இருக்கார். அவரு தான் இப்போ என்ன செய்கிறாரு, ஊரை விட்டு போகிற மாதிரி செய்கிறாரு. சிலரை வந்து வீட்டு விட்டு போகிற மாதிரி செய்கிறாரு, தனி குடுத்தனம் போகிற மாதிரியான வேலைகளை செய்கிறார். அதே மாதிரி எதையாவது பொருளையோ சொத்தையோ விற்க வைக்கிற மாதிரி செய்கிறார். அல்லது பொருளோ சொத்தோ ஏதாவது ஒரு விஷயத்தில் இழக்கிற மாதிரியான வேலைகளை அவர் தான் செய்கிறார், இன்னியும் செஞ்சுட்டு இருக்கார். அதே மாதிரி வறுமை தீராமல் இருக்கிறதுக்கும் அவர் தான் காரணம். இன்னும் அந்த வறுமை இருந்துக்கிட்டே இருக்கு. அதை ராகு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். அப்போ இன்னியும் பொருளாதாரத்தில் வந்து ராகு சரி பண்ண விட மாட்டேங்கிறார். அதே போல் தாயார் கூட பகை, தாயார் கூட வாய் பேசாமல் இருக்கிறது, ஒரே வீட்டில் இருந்தாலும் அவங்களும் நம்மளும் எதிரியாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, அல்லது தாயார் கூட ஒற்றுமையாக இருந்தால் அவங்கள ஆஸ்பத்திரியில் சேர்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு நோய் நொடியை வந்து உருவாக்குறது, அந்த மாதிரி வந்துடும். ஒரு சிலருக்கு சொத்துக்களை கூட அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது பத்தலைன்னு நம்ம வீட்டில் இருக்க ஆடு மாடு பொருள் போட்டு இருக்குல்ல, அதுகளை கூட கொடுக்குற மாதிரியான வேலைகளை வந்து அந்த ராகு வந்து செஞ்சிருவாருங்க. அதனால் ராகு 4வது இடத்துல இருக்கிறதும் அவருக்கு உங்களுக்கு நல்ல பலனை வந்து தரமாட்டார். இது எது வரைக்கும்னா 2024 வரைக்கும் தான். ஏன்னா 2025 ராகு பகவான் வந்து பயிற்சி ஆயிடுவார். எங்கே பயிற்சி ஆயிடுவார்? 3வது ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் அந்த ராகுனால வந்து உங்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. ஏன்னா 3வது இடத்துல ராகு இருக்கிற போது நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து அவர் வந்துடுவார், நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பார். அப்போ உங்களுக்கு இருக்கிற சோதனைகள் பூரா முடிய போகிற ஆண்டு அப்படின்னு சொல்லி 2025 சொல்லலாம். எதிர்பாராத வகையில் வந்து ராகு வந்து வெற்றியை கொடுப்பார். இதுவரைக்கும் முயற்சி பண்ணி எத்தனையோ விஷயத்தில் நம்ம தோத்து இருந்தாலும் இனிமேல் நீங்கள் எந்த விஷயத்தில் முயற்சி பண்ணினாலும் தோல்விங்கிறது வந்து உங்களுக்கு வராது. ஏன்னா ராகு 3ல இருந்தால் நல்ல முயற்சி பண்ண வைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி பண்ண மட்டும் வைக்கிறது இல்லை, முயற்சி பண்ணி ஜெயிக்கவும் வைக்கும். அப்போது வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் வந்து இந்த 2025 வந்து உங்களுக்கு ஆரம்பமாக போகுதுங்க.
என்ன, ராகு பகவான் வந்து உங்களுக்கு தம்பி தங்கச்சி இருந்தால் அவங்களோட மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி விட்டுரும். அது ஒன்று தான் நெகட்டிவாக பண்ணும். மற்றபடி எந்த ஒரு வகையிலையும் நமக்கு எதிர்மறையாக பண்ணாது. அதாவது நமக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே அவர் பண்ணித்தரக்கூடிய அமைப்பில் வந்து வந்துடுவாருங்க. இதெல்லாம் காட்டிலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குரு பகவான் வந்து இப்போ 6ல் தான் இருக்கார். அவருமே நன்மைகளை செய்யக்கூடிய விதத்தில் வந்து இல்லை. ஏன்னா அவருமே ஊரை விட்டு போகிறது, சொத்துக்களை விற்கிறது, ஒரு சிலர் வந்து வெளிநாட்டில் இருந்தால் வெளிநாட்டை விட்டு வேற தன் நாட்டுக்கு அனுப்புறது, அல்லது வேற ஒரு நாடுகளுக்கு அனுப்புறது, வேற ஊரில் இருந்தால் அங்கேருந்து வேற எங்கேயாவது அனுப்புறது, அந்த வேலைகளை பூராமே அவர் தான் பார்ப்பார். அதே மாதிரி பண நஷ்டம் ஏற்படுறது, நகை நஷ்டத்தை கொடுக்கறது, இதெல்லாம் அவர் தான் இப்பயும் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ 2025 உங்களுக்கு குரு பயிற்சியும் வரப்போகுது. அந்த குரு பகவான் எங்கே வரப்போகிறாரு? 7வது ராசிக்கு வரப்போகிறார். 7வது ராசிங்கிறது உங்களுக்கு சாதகமான ராசி, நல்ல ராசி. அப்போ குரு 7க்கு வந்தால் குருவனுடைய அந்த அருள் பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு இருக்கும். உங்கள் ராசி அதிபதியே அவர் தான். அப்போ ராசி அதிபதியே ராசியை பார்க்குற போது மீண்டும் ஒரு எழுச்சி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதனால் மிகப்பெரிய யோகங்களை வந்து கொடுக்கும். முதல்ல வந்து நமக்கு கவலைகளை வந்து தீர்த்து வைக்குங்க. இது வரைக்கும் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம்ல, சிலர்னால எல்லாம் நிம்மதியாக தூங்கவே முடியாது, அந்த ஒரு மன உளைச்சலோடு இருப்பாங்க. ஆனால் அந்த குரு கரெக்டாக வர்ற போது உங்களுக்கு அந்த மன உளைச்சல் எல்லாமே மாறிடும், மன கஷ்டங்கள் எல்லாமே மாறிடும். அதே மாதிரி சந்தோஷப்படுற மாதிரியான நிறைய நிகழ்ச்சிகள் வந்து உங்களுக்கு நடக்குங்க. அதனால் மிகப்பெரிய யோகம்தான் அந்த குரு வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. சில நண்பர்களுடைய தொடர்புகளை கொடுப்பார் புதுசாக. ஒரு சிலருக்கு ஆண் நண்பர்களோ பெண் நண்பர்களோ கொடுப்பாங்க. அவங்க வந்து சாஸ்திர ரீதியாக வந்து வேலை பார்க்கக்கூடியவங்க, jothidam பார்க்கக்கூடியவங்க, சாமி பார்க்கக்கூடியவங்க, அல்லது இந்த யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்கக்கூடியவங்க, ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அல்லது கோவிலில் வேலை பார்க்குறாங்கல்ல அவங்க, கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்கள் மாதிரியான நட்பு வந்து புதுசாக வந்து நமக்கு சிலருக்கு கிடைக்கும். அந்த நட்பு மூலமாக ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும், அன்பும் கிடைக்கும், மகிழ்ச்சியும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பார்த்துக்குங்க. அதே போல் குரு ஒரு கிரகம் சரியாக இருந்தாலே பொருளாதாரம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ பொருளாதாரம் வந்து சிறப்பாக இருக்கும்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு சிலர்லாம் வேலை பார்ப்பாங்க, எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது, பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதுவுமே இருக்காது.
அதே மாதிரி கம்மியான சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த நிலைமையெல்லாம் மாறிடும் 2025. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை வந்து அது கொடுத்துரும். அதே மாதிரி தொழில் சரியில்லாதவங்களுக்கும் அப்படிதான், நல்ல தொழிலை கொடுக்கும். உங்களுக்கு தொழிலில் வந்து உங்களுக்கு குறையே இருக்காது. இது நாள் வரைக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் விளங்காது. ஆனால் இனிமேல் எந்த தொழிலை செஞ்சாலும் அது முன்னேற்றத்தையும் ஆதாயத்தையும் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்குங்க. அப்போது வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரளமாயிரும். அந்த பணப்புழக்கம் அப்படிங்கிறது வந்து சரளமாயிரும். வராத பணம் கூட வரும். நீண்ட நாளாக உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்கலன்னா இப்போ வந்து கொடுப்பாங்க. அதே போல் நீங்களும் யாருக்காவது பணம் கொடுக்கறதா இருந்தால் இந்த 2025 வந்து கொடுக்கலாம். அதாவது கடன் காட்சிகள் எல்லாமே அடையும்னு அர்த்தம். அப்போ வருமானமும் வரும், சேமிப்பும் உங்ககிட்ட இருக்கும், கடன் காட்சியும் தீரும். அதே மாதிரி இழந்த பொருட்களை எல்லாம் மீட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் கிடைக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் தான் நிறைய சொத்துக்கள் எல்லாம் போயிடுச்சுல. ஒரு சிலருக்கு நகை நட்டுகள் போச்சு, நிலம் போச்சு, வீடு போச்சு, அப்படியெல்லாம் இருந்துச்சுல. அதுல எல்லாம் சில விஷயத்தை மீண்டும் வந்து பெறக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 2025. சிலருக்கு வீடு கிடைக்கலாம், சிலருக்கு நிலம் கிடைக்கலாம், சிலருக்கு நகை நட்டுக்கள் வந்து கிடைக்கலாம். அந்த மாதிரியான விஷயத்தை குருவே வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவாருங்க. அதே மாதிரி கோவில் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய யோகங்கள் இருக்கும். நிறைய கோயிலுக்கு போகலாம். மனசில் வந்து நிறைய நிம்மதி வந்து பிறக்கும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பூரா நமக்கு சாதகமாக தான் மாறும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் வந்து இருக்காது. திருமண வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை கடந்த காலத்தில் இருந்துச்சு, ஆனால் இனிமேல் வந்து இருக்காது. ஒரு சிலருக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்குற வேலையை வந்து அந்த குரு வந்து செய்வார் பார்த்துக்குங்க. யாருக்கெல்லாம் நீண்ட காலமாக திருமணம் ஆகலையோ அவங்களுக்கு பூரா திருமணத்தை பண்ணி வைப்பார். அப்போ அதன் மூலமாக சந்தோஷத்தை கொடுப்பார், அவங்களுக்கு நிம்மதியை கொடுப்பார். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ள சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா அதையும் தீர்த்து வைப்பார். இந்த லவ் பண்றவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணி வைப்பார். அதே மாதிரி பிரிஞ்சவங்களை வந்து ஒன்று சேர்ற மாதிரியான வேலைகளையும் அவர் பார்ப்பாருங்க. ஒரு சிலருக்கு இரண்டாவது கல்யாணத்துக்கு கூட ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நடக்காமல் இருந்திருக்கும். அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் அந்த திருமணத்தை வந்து கொடுத்து நிம்மதியை வந்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலம், இழந்ததை பெறக்கூடிய காலம், புதிதாக சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 2025.
அதே போல் குரு பார்க்க வந்து கோடி நன்மைம்பாங்க. ஆபத்துகள் அப்படிங்கிறது இனிமேல் வராது. வந்தாலும் வந்து அது தவிடுபொடியாகிற மாதிரியான வேலைகள் வந்து நடந்துடும். அதனால் குரு பயிற்சி மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும், மிகப்பெரிய நன்மைகளை வந்து கொடுத்துருங்க. அதனால் ஒரு புதுசாக வாழ்க்கையை தொடங்குற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த வருஷத்துலேருந்து இருக்கும். அதே மாதிரி நமக்கு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த சிலருக்கு அந்த விடிவு காலத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த 2025. உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணும்னு இப்போ நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, மனுஷனுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை தீரலையேன்னு வருத்தப்படுறீங்களோ அந்த தீராத பிரச்சனையை இந்த 2025வது ஆண்டு உங்களுக்கு தீர்த்து வைக்கும். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால், கோபுரத்திலிருந்து நீங்கள் குப்பமேட்டுக்கு வந்த காலம் மாறி குப்பமேட்டில் இப்போ இருந்தால் மீண்டும் கோபுரத்தில் ஏறி போகிற நேரம் தான் இந்த 2025வது ஆண்டு. அதனால் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.